அப்ப பிரகாஷ்ராஜ் அடிக்கடி சொல்லுவார், மன்னர் மன்னர்னு சொன்னாரு. போன வாரம் கூட சொன்னாரு, இனிமே நான் அவரை மன்னர்னு கூப்பிட முடியாது, அவர் தெய்வ குழந்தை ஆயிட்டாருன்னு சொன்னாரு. அப்ப ஒரு கலைஞனுடைய தார்மீக கோபம் அது. அப்ப அப்படி அவர் உண்மையிலேயே ஒரு மன்னராகி விட்டதாக அவர் நினைத்து கொண்டிருக்கிறார்.
இப்ப எல்லாம் மன்னர்னு சொல்ல முடியாதுப்பா, மன்னிக்கணும், அவர்தான் தெய்வ குழந்தை ஆயிட்டாரு.
அந்த பதவி பறிபோயிருமோ என்று வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறதா சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ அவங்க எப்படியேனும் ஆட்சிக்கு எதை தின்னால் பித்தம் தெளியும் அவர் எதை வேண்டுமானாலும் பேசி ஆட்சிக்கு வந்து அமர்ந்து விட வேண்டும் என்பதற்காக. ரஜினியின் சொந்த ஊர் என்ற என்னவென்று தெரியாதா? அப்ப எவ்வளவு முட்டாள்களாக இவர்கள் தமிழர்களையும் நினைக்கிறார்கள் என்பதற்கு இந்த அமித்ஷாவினுடைய அந்த ஒரிசா பேச்சு என்பது ஒரு ஒரு அடையாளமான ஒரு விஷயம் என்று நான் நினைக்கிறேன்.
कोई तमिल बाबू शासन कर सकता है क्या? अरे जोर से बोलो, कर सकता है क्या? उत्कल भूमि पर शासन उत्कल भूमि की संतान ही करेगी जो ओडिया भाषा में बात कर सके।
நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன முஜ்ரா மட்டும் இல்லை, பூரி ஜெகநாதர் கோயிலினுடைய சாவி தொலைஞ்சிருச்சு அப்படின்னு அங்க போய் அதை வந்து தமிழர்கள்.
ஆமா, தமிழ் தமிழர்கள்
அப்ப ஒன்று ஒரு பக்கம் திருக்குறளை மேடை மேடையாக போய் திருக்குறளை தப்பும் தவறுமா அதையும் படிச்சுட்டு வந்து பேசுறது இல்லை.
जगन्नाथ जी के श्री रत्न भंडार को लेकर जो कुछ हो रहा है, तमिलनाडु चली गई है कहते हैं। अभी किसने भेजी है भाई तमिलनाडु?
நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ராமர் கோயிலை பத்தி இவங்க பேசுறாங்க. இவங்க கட்டின ராமர் கோயில்கள் யாரும் போகல. ஸ்பைஸ் ஜெட் அங்கே இயக்கிய எட்டு விமானங்களை ரெண்டாக மாத்திருச்சு போன வாரம், யாரும் வரல,
நாதியற்று போச்சா என்ன?
நாதி எட்டு போச்சு. இதே பாகிஸ்தானுக்கு இத்தனை பாகிஸ்தான் பாகிஸ்தான் என்று அலறுபவர் எப்படி அந்த ஊருக்கு போய் ஒரு நள்ளிரவில் இறங்கி நவாஸ் ஷெரீஃபினுடைய வீட்டு திருமணத்தில் பிரியாணியை சாப்பிட்டு வந்தார் நமக்கு தெரியும். ஒரு மிகப்பெரிய உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் அந்த பதவிக்கென்று ஒரு டெக்கோரம் இருக்கு. நீங்கள் தெருவில் திரிகிற ஒரு சங்கியை போல் நீங்க ஒரு பிரதமரை பேச முடியாது, பேசக்கூடாது என்று நாம் நினைக்கிறோம்.
பேசிக்கிட்டு
அது அந்த பதவிக்கு அழகல்ல என்று நினைக்கிறோம். ஆனால் பண மதிப்பிழப்பு, இவர்கள் அவசர அவசரமாக கொண்டு வந்த ஜிஎஸ்டி என்கிற அரைவேக்காட்டு விஷயங்களால் இந்த நாட்டிலே நாம் இழந்த வேலை வாய்ப்புகள் எவ்வளவு என்பதை கணக்கிட முடியாத அளவுக்கு இன்னைக்கு ஏறக்குறைய சிறு குறு தொழில்களை எடுத்து பார்த்தா அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரங்களே நாற்பது சதமானம் மூடியாச்சு.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், எழுத்தாளர் தோழர் a.muthukrishnan அவர்கள். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
ரொம்ப நாளா மாதிரி சந்திச்சு. குறிப்பா எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முன் எப்பொழுதும் இல்லாத விட அதிக எதிர்பார்ப்புகளையும் அதிக சர்ச்சைகளையும் பல்வேறு விவாதங்களையும் நீதித்துறையாக இருந்தாலும் சரி எல்லா தன்னாட்சி அமைப்புகளையுமே கூட கேள்விக்குள்ளாகிற சூழல் ஏற்பட்டிருக்கு. இப்படியான சூழல்ல பிரதமர் Modi அவர்கள் பேசக்கூடிய பேச்சு ஒரு பிரதமர் என்கிற அந்த ஒரு கட்டத்தை தாண்டி பேசுறாரோ என்கிற எண்ணம் பல்வேறு விமர்சனங்களோட வந்துகிட்டு இருக்கு. பார்த்துருப்பீங்க, ரெண்டு எருமாடு இருந்துச்சா ஒரு எருமாடை ஓட்டி போயிடுவாங்க, உங்களுடைய தாலி கூட உத்தரவாதம் கிடையாது, இந்துக்களோட சொத்துக்களை பிடுங்கி முஸ்லீம் கொடுத்துருவாங்க, இப்படி பல்வேறு விஷயங்கள் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. நேற்று கூட பார்த்துருப்பீங்க, அதாவது இந்தியை கூட்டி ஜெயிப்பதற்காக அவங்க முஜ்ரா நடனம் கூட ஆட தயங்க மாட்டார்கள்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த தொடர் அரசியல் நிகழ்வுகளை?
நிச்சயமாக ஒரு பத்து ஆண்டுகள் Modi யினுடைய ஆட்சி நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒரு எழுபது எழுபத்தைந்து ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியை குறை கூறி எழுபது ஆண்டுகளாக இந்த நாட்டில் எதையும் அவங்க செய்யலை, நாங்கள் வந்து தான் இந்த நாட்டை ஒரு வல்லரசாக மாற்றப் போகிறோம் என்று ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர்கள் வந்து ஆட்சி கட்டில் அமர்ந்தார்கள். இன்றைக்கு அதுக்கு அடுத்த ஒரு தேர்தலை தாண்டி பத்து ஆண்டுகள் அவர்கள் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். இந்த தேர்தலை அவங்க வந்து சந்திக்கிறாங்க. அவங்க பொதுவாகவே அவர்களுடைய அவர்களுடைய இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு அவங்க ஆட்சிக்கு வந்தது இருக்கு இல்லையா, அதுவே ஒரு ஃபேக் ப்ராமிசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது போலியான வாக்குறுதிகளை கொடுத்தே தான் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தாங்க. உதாரணத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர்கள் ஷாங்காய் நகரத்தை, ஜப்பானை, சீனாவினுடைய பல ஊர்களை புகைப்படம் பிடித்து இது அகமதாபாத் நகரம் என்று போட்டோஷாப் செய்து ஒரு போட்டோஷாப் உக்தியை அவர்கள் பயன்படுத்தினார்கள். முதலில் அண்ணா ஹசாரே தலைமையிலான அந்த பிரச்சாரம், நிர்பயா நிர்பயா அவர்களுடைய அந்த பாலியல் பலாத்காரம், அதற்கப்புறம் அப்படி வரிசையாக இவை எல்லாம் சேர்ந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு போலி பிம்பம்.
மிக முக்கியமானது
அப்புறம் எந்த நாட்டிலையுமே ஒரு கட்சி தொடர்ச்சியாக ஒரு அறுபது எழுபது ஆண்டுகள் இருக்கும்போது ஒரு எதிர்ப்பலை என்பது இருக்கத்தான் செய்யும். அப்ப காங்கிரசின் மீதும் அவ்வாறான பல குற்றச்சாட்டுகள் இருந்தது. அவர்கள் அந்த குற்றச்சாட்டுகள், அப்ப மக்கள் எப்பயுமே ஒரு மாற்றம் வேணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போவாங்க. யாரையும் அவர்கள் நீடித்து அமரவிடக்கூடாது. அதுவும் அமரவிட்டால் அதிலும் பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சிக்கல்.
உதாரணத்துக்கு காங்கிரஸ் ஒன்றும் எழுபது ஆண்டுகாலம் முழுக்க ஆட்சியில் இல்லை. காங்கிரஸ் இருந்தது, அதுக்கப்புறம் ஐக்கிய கூட்டணி வந்தது, அதுக்கப்புறம் பல்வேறு
விபி சிங் குஜராத் வருஷம்
வி பி சிங், குஜ்ரால், நரசிம்மராவ் என, அதுக்கப்புறம் தேவகவுடா என நம்ம பல பிரதமர்களை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்தது. அப்போ இப்படியான ஒரு சூழல்ல அவங்க ரெண்டாயிரத்தி பத்தில் ஆட்சிக்கு வந்தாங்க. இன்றைக்கு நாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை நான் என்ன பார்க்குறேன்னா, அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு வரும்போது எதையெல்லாம் பேசி கொண்டிருந்தார்களோ அதே அவர்கள் ஒரு பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்து விட்டு பேசுகிறார்கள். இந்த தேர்தல் பிரச்சாரத்தினுடைய பல்வேறு கட்டங்கள்ல அவங்க தலைவர்கள் பேசிய பேச்சை நீங்க எடுத்து பார்த்தா ஏதோ அவர்கள் முதல் முறையாக ஆட்சிக்கு வருவதற்காக பேசிக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கு. எப்பா நீங்க பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இருந்துட்டு தான் நீங்க இந்த தேர்தலில் போட்டியிடுறீங்க என்பதை நாம் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டியது இருக்கு. இந்த பத்தாண்டுகள் அவங்க என்ன செஞ்சாங்க? எந்த காங்கிரஸ் ஆட்சியை அவர்கள் குறை கூறிக்கொண்டே இருந்தார்களோ அந்த காங்கிரஸ் ஆட்சியில் அவர்கள் தொடங்கிய இந்தியாவின் அல்லது உலகளவில் மிக மதிப்பு வாய்ந்த நிறுவனங்களாக பார்க்கப்பட்ட இந்தியாவினுடைய பொதுத்துறைகளை, பெரும் கட்டமைப்புகளை எல்லாவற்றையும் இந்த பத்து ஆண்டுகளில் வந்து விற்றார்கள். இப்ப மட்டும் அவங்க விற்கல. ஏற்கனவே வாஜ்பாய் ஆட்சி நிகழ்ந்த காலத்திலும் அருண் ஷோரி ஒரு அமைச்சராக இருந்தார். எதற்கு, எந்த துறைக்கு அமைச்சராக இருந்தார் என்றால் மினிஸ்ட்ரி ஃபார் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது பொதுத்துறைகளை விற்பதற்கே அன்றைய காலத்தில் ஒரு அமைச்சரவை இருந்தது. அந்த அமைச்சரவை தான் ஏராளமான பொதுத்துறை நிறுவனங்களை அன்றைய தேதியில் விற்றது. உதாரணத்துக்கு மதுரையில பாண்டியன் ஹோட்டல் சர்க்கிட் ஹவுஸுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மதுரை அசோக் என்கிற அந்த அசோக் ஹோட்டல், அசோக் வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு நிறுவனம். அது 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 வந்து அவர்கள் அப்பொழுது ஒரு நிறுவனத்துக்கு வித்தாங்க. அப்ப இப்படி காங்கிரஸை குறை கூறிக்கொண்டே காங்கிரஸ் அரசு ஏற்படுத்திய இன்றியமையாத இந்த நாட்டின் பெரும் செல்வங்களை எல்லாம் இந்த பத்து ஆண்டுகளிலே இவர்கள் விற்பனை செய்திருக்கிறார்கள் நீக்கமர. இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகப்பெரிய முதுகெலும்பாக திகழக்கூடிய பொதுத்துறை வங்கிகளை எல்லாம் சீரழித்திருக்கிறார்கள். இன்னைக்கு பினான்சஸாக அந்த வங்கிகள் எல்லாம் திணறி போய் நிற்கிது. இன்னொரு பக்கம் ஆர்பிஐ, ஆர்பிஐ என்கிற அந்த மிகப்பெரிய நிறுவனம் எப்பயுமே அவர்கள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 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 ஆண்டினுடைய ஒரு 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 லாபத்தில் ஒரு சிறு தொகையை மத்திய அரசுக்கு அவர்கள் தருவது வழக்கம். ஒரு பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, அதிகபட்சமாக ஒரு முப்பது நாற்பதாயிரம் கோடிக்கு போயிருக்கு. ஆனால் Modi ஆட்சிக்கு வந்த பிறகு இருமுறை, ஒரு முறை ஏறக்குறைய ஆர்பிஐயிடமிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் கோடிகளும் இப்பொழுது ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னால் ஒரு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோடிகளையும் பெற்றிருக்கிறார்கள். அப்ப இப்படி பணம் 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 என்று அரசுக்கு அரசுக்கான வருவாய் என்பது எங்கிருந்து வரும் என்றால் தொழில்துறையை வளப்படுத்தினால் வரும். அப்ப தொழில்துறை இந்தியாவில் வளப்பட்டு இருக்கிறதா? இந்த பத்து ஆண்டுகளிலே தொழில்துறையை வளப்படுத்த ஏதேனும் வேலைகளை இவர்கள் செய்தார்களா? தொழில்துறையை நீங்கள் வளப்படுத்தினால் வரி வருவாய் வரும். தொழில்துறையை நீங்கள் வளப்படுத்தினால்தான் வேலை வாய்ப்பை உருவாக்க முடியும். ஆண்டுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்பது பத்து ஆண்டுகளில் காணல் நீராய் போனது. மாறாக இவர்கள் கொண்டு வந்த பண மதிப்பிழப்பு, இவர்கள் அவசர அவசரமாக கொண்டு வந்த ஜிஎஸ்டி என்கிற அரைவேக்காட்டு விஷயங்களால் இந்த நாட்டிலே நாம் இழந்த வேலை வாய்ப்புகள் எவ்வளவு என்பதை கணக்கிட முடியாத அளவுக்கு இன்னைக்கு ஏறக்குறைய சிறு குறு தொழில்களை எடுத்து பார்த்தா அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரங்களே நாற்பது சதமானம் மூடியாச்சுன்னு சொல்றாங்க.
நீங்க சொல்றது பூராமே பொருளாதார ரீதியான ஏற்றத்தாழ்வுல சொல்றீங்க. ஆனா அவங்க கிரெடிட் பண்றது என்னன்னா, ராமர் கோவில் கட்டிட்டோம் அப்படிங்கிறாங்க.
குறிப்பா குறிப்பாக ஐயா ஐநூறு ஆண்டுகால போராட்டத்துல ஒரு வெற்றி பெற்றிருக்கோம்ன்றாங்க, த்ரீ செவன்டி ரத்து பண்ணிட்டோம்ன்றாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க பார்க்க மாட்டீங்களா?
நிச்சயமாக அதையெல்லாம் நாம் பார்க்கத்தான் செய்வோம். இன்னைக்கு ராமர் கோயிலை கட்டியதை ஒரு அரசு தன் சாதனையாக தேர்தலில் சொல்ல போகிறது என்றால் இதைவிட வீழ்ச்சி வேறு இந்திய அரசியலுக்கு இல்லை. மதத்தையும் அரசியலையும் ஒருபோதும் கலக்கக்கூடாது என்று அரசியலமைப்பு சட்டம் மீண்டும் மீண்டும் சொல்கிறது. ஆனால் இவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்ததே மதத்தை வைத்துத்தான், மத கலவரங்களை வைத்துத்தான், ரத யாத்திரையை வைத்துத்தான். ரத யாத்திரை என்கிற ரத்த யாத்திரை எப்படி இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய எத்தனை ஆயிரம் உயிர் உயிர்களை அது காவு வாங்கியது என்பதை நாம் பார்த்தோம். அப்ப இப்படி மதத்தை மையமாக வைத்துக்கொண்டு மனிதர்களை நீங்கள் ஒவ்வொரு மனிதனையும் ஒருவனுக்கு ஒருவன் எதிராக மோதவிட்டு அந்த ரத்தத்தில் நீங்கள் ஆட்சிக்கு வர துடிப்பதென்பது உண்மையிலேயே இந்திய இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் ஒரு மிகப்பெரிய களங்கம் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இப்ப இன்னைக்கு பேசுறாங்களே சார்.
அப்ப இன்னைக்கு ஒரு பத்தாண்டுகள் இவர்கள் ஆட்சியில் இருந்துவிட்டு இவர்களுக்கு சொல்வதற்கான எந்த பெருமைகளும் இல்லை. முன்னூத்தி எழுபதுன்னு நீங்க ஞாபகப்படுத்துறீங்க காஷ்மீரை பற்றி.
ம்.
நிச்சயமாக நான் சொல்கிறேன், முன்னூத்தி எழுபது ஒரு சாதனை அல்ல. காஷ்மீரினுடைய வரலாறை உற்று வாசிப்பவர்களுக்கு தெரியும். முன்னூத்தி எழுபது என்று ஒன்று மட்டும் இந்தியாவில் இல்லை. முன்னூத்தி எழுபத்தி ஒன்னு இருக்கு, முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு இருக்கு, முன்னூத்தி எழுபத்தி மூணு இருக்கு. அப்ப நாம் காஷ்மீர் அதிகபட்சமான நம்ம மீடியா ஸ்பேஸை அது அது எடுத்துக்கொள்வதால் முன்னூத்தி எழுபது நமக்கு தெரிகிறது.
ஆமா.
ஆனால் எந்த நாட்டு மக்களுக்கும் அவர்கள் முன்னூத்தி எழுபத்தொன்னு, முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு, முன்னூத்தி எழுபத்தி மூன்று என்று எதெல்லாம் எந்தெந்த மாநிலத்தில் சிறப்பு சட்டங்கள் நடைமுறையில் இருக்கு என்பதை பற்றி அவர்கள் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை காஷ்மீர். அப்ப காஷ்மீர் என்பது ஒரு கொதி கலனாக இருக்கிறது. அதை பற்றி பல கட்டுரைகளை நான் கடந்த பத்தாண்டுகள் எழுதியிருக்கேன். அப்ப இந்த காஷ்மீரை ஒருவேளை அவர்கள் சொல்வது போல் ஒரு சாதனையாக நாம் கருதி கொண்டால், கருதுவோம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு, என்னுடைய அடிப்படை கேள்வி, ஏன் பாஜக காஷ்மீரில் தேர்தலில் போட்டியிடவில்லை?
ம்.
அவங்க போட்டியிடவே இல்லை. ஏன் போட்டியிடலை? அவங்களுக்கு கள நிலவரம் என்னவென்று தெரியும். அப்ப அவங்க முன்னூத்தி எழுபது என்பதை ஒன்றை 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 நடைமுறைப்படுத்த தொடர்ந்து அங்கேயும் எல்லாவற்றையும் இல்லீகலாக தான் செஞ்சாங்க. நீங்க அங்கே அந்த பள்ளத்தாக்கின் அரசியல் தலைவர்கள் அனைவரையுமே மாதக்கணக்காக வீட்டில் அடைச்சி வச்சு அந்த ஒட்டுமொத்த காஷ்மீர் பள்ளத்தாக்கில் இணைய இணையம் தொடங்கி எல்லா விதமான முடக்கங்களை மாதக்கணக்கில் நீங்க யோசிச்சு பாருங்க.
வீட்டு
இன்னைக்கு இன்னைக்கு நீங்க இன்டர்நெட்டை நிறுத்துறது என்பது வீட்டுக்கு வரக்கூடிய தண்ணீர் குழாயை தண்ணீரை நிறுத்துவது போலத்தான் இன்னைக்கு.
நிச்சயம்.
அப்ப அப்ப இந்த நீங்க அந்த மொத்த பள்ளத்தாக்கையும் தொடர்ச்சியாக இணையம் இல்லாமல் செய்து, இணையம் இல்லாமல் செய்வது என்பது வெளி உலகத்திலிருந்து உங்களை துண்டிப்பது. இப்ப நீங்க அரசியல் ரீதியாக அரசியல் ரீதியான விஷயங்களுக்காக செய்றீங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, அங்கே நீங்கள் இணையத்தை முடக்குவதால் தொழில் ரீதியாக எவ்வளவு முடக்கம், கல்வி ரீதியாக எவ்வளவு முடக்கம், அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் கல்லூரிகள் இயங்க இயலுமா? இப்படி இன்றைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம மதுரை கலெக்டரேட் இருக்கு. மதுரை கலெக்டரேட்ல இன்டர்நெட் இல்லைன்னா கலெக்டரேட்டை இயங்க முடியாது, ஒரு ஒரு வீட்டு வரி ரசீதை கட்ட முடியாது.
நிச்சயமா அது மாதிரி இருக்க முடியும்.
அப்ப அப்படி இன்றைக்கு ஒரு பக்கம் டிஜிட்டல் இந்தியா என்கிற ஒன்றை பேசிக்கொண்டே இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்தமாக இணையத்தை முடக்கி அந்த மாநிலத்தை செயலிழக்க செய்த வேலை தான் நடந்துச்சு. அப்ப அந்த முன்னூத்தி எழுபதை கொண்டு வரும்போதும் பார்த்தீங்கன்னா சங்கி மனநிலையில் உள்ளவர்கள் எல்லாம் எல்லாம் ஏதோ உடனே இவங்கெல்லாம் காஷ்மீர்ல போய் பிளாட் வாங்க போற மாதிரி தொழில் தொடங்க போறாங்க. அப்படி எதுவும் நடந்ததாக இந்த அரசிடமும் புள்ளி விவரங்கள் இல்லை என்பதால் தான் பாஜக காஷ்மீரில் தேர்தலில் போட்டியிடவில்லை. அப்ப மீதி இந்தியாவுக்கு ஒரு பேச்சை அவங்க பேசுறாங்க. ஆனா கள யதார்த்தம் எங்க இருக்கோ லடாக்ல. அப்ப அவங்க அவங்க ரெண்டு நாக்கு அல்லது ரெண்டு முகம் அவங்களுக்கு எல்லா நேரங்களிலும் இருந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு எத்தனை முகம் இருக்கு என்பது இந்த தேர்தலில் துல்லியமாக வெளிப்பட்டது. நீங்க தொடக்கத்துல சொன்னது போல் இந்த தேர்தலில் எப்படி ஒவ்வொரு நாளும் அவர்கள் வதந்திகளை பரப்பினார்கள், அல்லது ஒவ்வொரு நாளும் எப்படி மைனாரிட்டி மெஜாரிட்டி என்று இந்த சிறுபான்மையினர் பெரும்பான்மை வாக்குகளை பெறுவதற்காக சிறுபான்மையினரை இதைவிட கேவலப்படுத்த முடியாது என்கிற அளவில் அவர்களுக்கு ஒரு கருப்பு தார் அடிக்கிற அடிப்பது போல். அப்போ மக்க நீங்க நான் நான் பொதுவாக ஒரு உதாரணம் சொல்லுவார் ஒரு சமையல் கலைஞர், ஒரு அண்டா பால் பொங்கி வருகிற நேரம் நீங்கள் ஒரு உப்புக்கல்லை போட்டாலும் பால் தெரிஞ்சிரும்னு சொல்லி. அப்ப அப்படி மக்கள் மனங்களை திரைய வைப்பதற்கான எல்லா வேலைகளையும் ஒரு மிகப்பெரிய உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பிரதமர் அவர்கள் அந்த பதவிக்கென்று ஒரு டெக்கோரம் இருக்கு. நீங்கள் தெருவில் திரிகிற ஒரு சங்கியை போல் நீங்க ஒரு பிரதமரை பேச முடியாது, பேசக்கூடாது என்று நாம் நினைக்கிறோம்.
பேசிக்கிட்டு ம்
அது அந்த பதவிக்கு அழகல்ல என்று நினைக்கிறோம். ஆனால் அவர் தரை மட்டத்திற்கு அவர்களுடைய ஒரு கடைக்கோடி ஊழியன், அந்த அந்த இந்துத்துவாவை விரும்புகிற இந்துத்துவா வெறி கொண்ட ஒருவர் எப்படி அவர்களுடைய ஒட்டுமொத்த நஞ்சை கக்குவாரோ, அந்த ந அதாவது வதந்திகளை பருகிவிட்டு நஞ்சை கக்குவது இதுதான்.
இல்ல
அப்ப அவங்க எப்படி அதை ஒரு கடை ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் எந்த பொறுப்பும் இன்றி பேசுவார்களோ அதைவிட பொறுப்பற்று ஒரு பிரதமரும் உள்துறை அமைச்சரும் இந்த ஒட்டுமொத்த தேர்தலில் பேசியது இந்தியாவின் வரலாற்றில் கருப்பு பக்கங்களாக என்றைக்கும் நீடிக்கும் என்று நான் சொல்கிறேன். நீங்க திருப்பி ஜெயிச்சு ஆட்சிக்கு வாங்க, அது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய ஜனநாயகம் அல்லது இந்த நாட்டுக்கென்று உலக அளவில் ஒரு பேர் இருக்கு, அந்த பெயரை ஒட்டுமொத்தமாக அவர்கள் ஒரு நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு உள்நாட்டு தேர்தலுக்கு எத்தனை மேடையில் இவர்கள் பாகிஸ்தான், இந்த பக்கம் போனா பங்களாதேஷ். அப்ப நீங்க ரெண்டு எளிய தேசங்கள் உங்களுக்கு அண்டை நாடுகளாக இருக்கு. அந்த அண்டை நாடுகளை பற்றி இந்த தேர்தலில் நீங்க எவ்வளவு பேசி இருக்கிறீங்க?
இல்ல ஒரு ஒரு பிரதமர்
ஆனால் இதே பிரதமர்
இல்ல
ஒரு நள்ளிரவில் போய் பிரியாணி சாப்பிட்டு வந்த கதையும் நமக்கு தெரியும். இதே பாகிஸ்தானுக்கு இத்தனை பாகிஸ்தான் பாகிஸ்தான் என்று அலறுபவர் எப்படி அந்த ஊருக்கு போய் ஒரு நள்ளிரவில் இறங்கி நவாஸ் ஷெரீஃபினுடைய வீட்டு திருமணத்தில் பிரியாணியை சாப்பிட்டு வந்தார் நமக்கு தெரியும். அப்ப இதையெல்லாம் நம்முடைய வேலை இன்றைக்கு இவைகளை எல்லாம் மக்களுக்கு நாம் நினைவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டியது நம்முடைய தலையாய கடமையும் பொறுப்பு என்று நான் நினைக்கிறேன்.
இல்ல குறிப்பா முஜ்ரா நடங்கிற அவருடைய பின்னணி என்னன்னு தெரியும் உங்களுக்கு. அதை கூட ஆட தயங்க மாட்டார்கள். மீண்டும் மீண்டும் என்ன செய்யறாருன்னா அந்த மதம் சார்ந்த விஷயத்துக்குள்ள பல பத்தாண்டு காலம் சொன்னீங்க. ஆனா பத்தாண்டு காலத்துக்கு பிறகும் கூட அவர்களுக்கு என்ன வகையான தன்னம்பிக்கை வருகிற ஒரு கேள்வி இருக்குல்ல. மீண்டும் மீண்டும் மதம் குறித்தான் பேசுறாரு. இப்ப உச்சபட்சமா பார்த்துருப்பீங்க, நானே வந்து கடவுளின் குழந்தையா இருக்க வாய்ப்பு இருக்கு, அவதாரமாகத்தான் இருப்பான், நான் வந்து நான் வந்து குறிப்பா பயாலஜியா பிறக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு.
இல்ல, கடவுள் கலந்தை குழந்தை தான்.
இது வந்து கடந்து வந்த பாதையில் ஒரு உச்சம் போல் தெரிகிறதே.
இல்ல, அதுதான் என்னன்னா ஒரு ஒரு மூட நம்பிக்கை. அதாவது நீங்க இங்க எப்படி பார்க்கணும்னா, இன்றைக்கு நீங்கள் நீங்கள் சாதியை அல்லது நீங்கள் மதத்தை நம்புகிறவர்களாக இருந்தாலே நீங்கள் ஓரளவுக்கு மூட நம்பிக்கைகளை பருகக்கூடியவராக தான் ஆயிருவீங்க. நீங்க ஆட்டோமேட்டிக்காக ஆயிருவீங்க. ஏன்னா நீங்க என்றைக்கு கடவுளை கேள்வி கேட்க முடியாதோ நீங்க மூட நம்பிக்கையை ஏதேனும் ஒரு வகையில் ஆதரிப்பவராக ஆயிருவீங்க. மூட நம்பிக்கைகளை ஆதரிக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மை பெரும்பான்மை ஜனங்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களை இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா முட்டாள்கள் போல் நினைக்கிறாங்க. நம்ம எதை சொன்னாலும் அவன் கேட்பான்னு நினைக்கிறாங்க. அப்ப இவனை நாம் வந்து ஒன்று அரசியல் என்றால் பாகிஸ்தான், பாகிஸ்தானை படங்காட்ட வேண்டும். இந்த பக்கம் வந்துட்டால் மதம் என்று வந்துவிட்டால் இவர்கள் எல்லாவற்றிலும் நாம் கடவுள் பெயரை சொல்லிவிட்டால் இவர்கள் அதை கேள்வி கேட்காமல் ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்பிக்கை அவர்களுக்கு இருப்பதால் தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் ராமர் கோயிலை பற்றி பேசினாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலயுமா
நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ராமர் கோயிலை பத்தி இவங்க பேசுறாங்க. இவங்க கட்டின ராமர் கோயில்கள் யாரும் போகல. ஸ்பைஸ் ஜெட் அங்கே இயக்கிய எட்டு விமானங்களை ரெண்டாக மாத்திருச்சு போன வாரம், யாரும் வரல,
நாதியற்று போச்சா என்ன?
நாதி எட்டு போச்சு. ஆனால் எளிய ஜனங்களுக்கு நன்றாக தெரியும், கடவுள் வேறு அரசியல் வேறு, கடவுள் வேறு அரசு வேறு. அதை எளிய ஜனங்கள் முற்றாக பிரிச்சு வச்சிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன முஜ்ரா மட்டும் இல்லை, பூரி ஜெகநாதர் கோயிலினுடைய சாவி தொலைஞ்சிருச்சு அப்படின்னு அங்க போய் அதை வந்து தமிழர்கள்.
ஆமா, தமிழ் தமிழர்கள்
அப்ப ஒன்று ஒரு பக்கம் திருக்குறளை மேடை மேடையாக போய் திருக்குறளை தப்பும் தவறுமா அதையும் படிச்சுட்டு வந்து பேசுறது இல்லை, தப்பும் தவறுமா அந்த திருக்குறளை திருக்குறளை போட்டு மென்னு எடுக்கிறது. இன்னொரு பக்கம் அங்கே போய் தமிழர்கள் ஆள வந்து விடுவார்கள். அப்ப இன்றைக்கு அப்ப இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, எல் முருகன் என்பவர் தமிழகத்தை சேர்ந்தவர், அமைச்சராக இருக்கார்.
அமித்ஷா பேசியிருக்காரு.
அப்ப இவர்கள் என்ன நினைப்பில், ஏற்கனவே ஒரு பாஜக அமைச்சர் சொன்னார், தமிழர்கள் எல்லாம் ராவணர்கள், கருப்பா இருக்கவங்கன்னு சொன்னார்.
ஆமா,
அப்ப இப்படி வட இந்தியர்களுக்கு தென்னிந்தியர்களை குறித்து இருக்கக்கூடிய அபிப்பிராயம் என்ன என்பதை நம்ம பார்க்க வேண்டும். அப்ப ஒரிசாவில் போய் ஒரு தமிழர் ஆள முடியாது. அப்ப அப்ப என்னன்னா இது எல்லாம் நாம் நான் எப்பயுமே சொல்வேன், எப்படி Modi உடைகளை வைத்து எதிரிகளை அடையாளம் காண வேண்டும் என்று சொல்கிறார்களோ, நான் ஏற்கனவே என் முகநூலிலும் எழுதுகிறேன், நாம் கருத்தை வைத்து தான் ஒருத்தரை அடையாளம் காண முடியும். அப்ப தொடர்ச்சியாக இங்கே ரஜினிகாந்தின் வீட்டு வாசலில் கெதியாக ஒரு வாட்ச்மேனை விட கேவலமாக நாட்கணக்காக அவர் வேட்டியை கட்டி கொண்டு வந்து ரஜினியை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு ரஜினி எந்த மாநிலம் என்று தெரியாதா? ரஜினியின் சொந்த ஊர் என்ற என்னவென்று தெரியாதா?
நிச்சயம்.
அப்ப எவ்வளவு முட்டாள்களாக இவர்கள் தமிழர்களையும் நினைக்கிறார்கள் என்பதற்கு இந்த அமித்ஷாவினுடைய அந்த ஒரிசா பேச்சு என்பது ஒரு ஒரு அடையாளமான ஒரு விஷயம் என்று நான் நினைக்கிறேன். ஒரு தமிழர் இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் கவர்னர் ஆகலாம், எங்கு வேண்டுமானாலும் முதல்வராகலாம், மக்களின் தீர்ப்பு தானே. மக்கள் ஒருவரை தேர்ந்தெடுக்க போறாங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம் ம்.
அப்ப அப்ப இவர்கள் நாம்
இல்லை, முத மதத்து வேஷம், இப்போ இனத்து வேஷமான்னு கேட்கு.
அது அதே தான் அதே தான் எல்லா விதமான துவேஷங்களும் அவர்களுக்கு வந்து எல்லாமே துவேஷம்தான்.
ம்.
இந்த காந்தி ஜெயந்தி அன்னைக்கு காந்தியை சுட்டு அவரோட கட் அவுட்ல இருந்து ரத்தம் வடியணும், இதைத்தான் இவங்க அரங்கேற்றுனாங்க, இவங்க இவங்களோட தலைவர்கள் இப்பயும் செஞ்சாங்க.
இப்ப பண்றாங்களே.
அப்ப ஒட்டு மொத்தமாக துவேஷம், வன்மம், நஞ்சு, இதுதான் இந்துத்துவம். இதை இதை நாம் நாம் வந்து மேடை மேடையாக வருடக்கணக்காக பேசி புரிய வைப்பதை விட இந்த தேர்தல் நேரத்தில் நேரத்தில் அவர்களே புரிய வைத்து விட்டார்கள். நம் வேலையை அவர்கள் எளிமையாக்கி விட்டார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன். அப்ப அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இந்த பத்தாண்டுகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய வாய்ப்பை அவர்கள் கோட்டை விட்டு வந்து எதையும் செய்யாமல் இப்பொழுது அந்த பதவி பறிபோயிருமோ என்று வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறதா சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ அவங்க எப்படியேனும் ஆட்சிக்கு எதை தின்னால் பித்தம் தெளியும் அவரை எதை வேண்டுமானாலும் பேசி ஆட்சிக்கு வந்து அமர்ந்து விட வேண்டும் என்பதற்காக ஒரு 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 அரசியலமைப்பு சட்டத்தின்படி நிகழக்கூடிய ஒரு தேர்தலையே ஒரு இரத்த களரியாக இந்த அஞ்சு மாசம் மாத்தி வச்சிருக்காங்க. அப்ப அவர்கள் என்ன நினைத்து விட்டார்கள் என்றால், எனக்கு என்ன நினைப்பென்றால், அவங்க தொடர்ச்சியாக ஏதோ இந்த நாட்டை அவர்கள் விலைக்கு வாங்கி விட்டது போல், பட்டா போட்டு விட்டது போல், இந்த நாடு அவர்கள் பேரில் பதிய விட்டது போல். அப்ப பிரகாஷ்ராஜ் அடிக்கடி சொல்வார், மன்னர் மன்னர்னு சொன்னாரு. போன வாரம் கூட சொன்னாரு, இனிமே நான் அவரை மன்னர்னு கூப்பிட முடியாது, அவர் தெய்வ குழந்தை ஆயிட்டாருன்னு சொன்னாரு.
தெய்வ
அப்ப ஒரு கலைஞனுடைய தார்மீக கோபம் அது. அப்ப அப்படி அவர் உண்மையிலேயே ஒரு மன்னராகி விட்டதாக அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஒரு தேர்தல் களம், ஒரு பரபரப்பான தேர்தல் களம். இந்த தேர்தல் களத்தில் என்னவெல்லாம் இந்தியா முழுமையிலும் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் விரிவாக உரையாடலாம்.